வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetrivel guruji முருகன் உபாசகர். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, வாஸ்து குறைபாடு. வீட்டில் வந்து வாஸ்து சரியில்லைன்னா ஏகப்பட்ட கஷ்டத்தை கொடுக்கும், சிக்கல்லாம் கொடுக்கும். அந்த வாஸ்து வந்து நம்ம பணம் காசு கொடுத்து அதை எல்லாத்தையும் வீட்டெல்லாம் அந்த மாடிடேஷன்லாம் பண்ணணும், வீட்டு இதெல்லாம் மாற்றணும், எந்தெந்த இது எப்படி எப்படி இருக்குதோ எல்லாத்தையும் மாற்றணும். அது கொஞ்சம் பணம் காசு செலவாகும். இது வந்து பரிகாரம் மூலியமாகவும் இந்த வாஸ்து குறைபாடை வந்து சரி பண்ணலாம். நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா அந்த வாஸ்து குறைபாடு வந்து உங்களுக்கு வந்து அந்த வாஸ்து குறை நீங்கி நல்லதாக உங்களுக்கு நடக்கும். நான் சொல்கிற மாரி செய்யுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு வலம்புரி காயின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஒரு கொஞ்சம் தே ஒரு தேவையான அளவுக்கு வாங்கிக்கிங்க வலம்புரி காய். அதுக்கப்புறம் வந்து வெள்ளை இருக்க கட்டைன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. வெள்ளை இருக்க கட்டை, வெள்ளை இருக்க கட்டை. அப்படியே வெள்ளை இருக்க கட்டை இல்லைன்னா சந்தன சக்கை கேட்டு வாங்கிக்கிங்க. சந்தன சக்கை கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. வெள்ளை இருக்க கட்டையில் தான் செய்யணும். இது வந்து அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது பட்சம் தான் இது சந்தன சக்கை. இதுவும் இல்லைனா கூட கருங்காலி கட்டையில் செய்யலாம். இந்த மூணு இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டில் செய்ய தந்தால் வெள்ளை இருக்க வேரில் தான் செய்யணும். வெள்ளை இருக்க கட்டை இருக்குது இல்லையா, அதில் தான் செய்யணும். வலம்புரிக்காய் வெள்ளை இருக்க வேர் வாங்கிட்டு வந்து வச்சிங்க. என்ன பண்ணுறீங்க, ஒரு நூல் கண்டு வாங்கிக்கிங்க. நூல் கண்டு வாங்கிக்கினீங்களா, வாங்கின்னு என்ன பண்ணுறீங்க, இந்த வெள்ளை இருக்க கட்டையில் வந்து இந்த வலம்புரிக்காயை வந்து மேலே வைங்க. வச்சு நூலால் கட்டணும். நூலால் கட்டி ஒரு ஒரு அந்த வலம்புரிக்காயை வச்சு வச்சு நூலால் கட்டினே வந்தீங்கன்னா அந்த வெள்ளை இருக்க கட்டையை பூரா மறைச்சிடணும். அந்த அளவுக்கு வலம்புரிக்காயை வச்சு வச்சு கட்டணும். கட்டிட்டு என்ன பண்ணுறீங்க, நல்லா நூலை போட்டு சுற்றிடுங்க. சுற்றிட்டு அதுக்கு நல்லா ஃபுல்லாக அது மேலே பூரா சந்தனம் பேஞ்சு நல்லா இப்போ அந்த நூல் தெரியாத அளவுக்கு அப்ளை பண்ணிடுங்க. பண்ணி அந்த நூலே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு வந்து சந்தனத்தால் பூசிடுங்க. அது நூலை பூரா பூசி மறைச்சிருங்க, நூல் தெரியாத அளவுக்கு பூசிட்டு அதில் ஒரு பொட்டு வச்சுருங்க. பொட்டு வச்சு என்ன பண்ணுறீங்க, அதில் வந்து ஒரு நூலை கட்டி கட்டி தொங்க விடணும் மேலே. வீட்டு ஹாலில் ம இது வெளியில் வாசப்படியெல்லாம் தொங்க விடக்கூடாது. வீடு ஹால் இருக்குது இல்லையா, ஹாலில் இல்லை எந்த பக்கம் உங்களுக்கு கட்டணுமோ அந்த அளவுக்கு கட்டிக்கலாம். ஹாலு ரூம்பு எங்கே வேணாலும் கட்டிக்கலாம். கட்டி தொங்க விட்ருங்க. கீழெல்லாம் சாத்தி வைக்கக்கூடாது, செல்ஃபு கபோர்டெல்லாம் சாத்தி வைக்கக்கூடாது. ஹாலில் இல்லை வந்து ரூம்பு, எந்த ரூம்பு, பெட்ரூம்பு, இது கிச்சனு எங்கே இருக்குதோ அது பல இடத்துல வந்து கட்டி தொங்க விடணும். கட்டி தொங்க விட்டிங்கன்னா இந்த வாஸ்து குறைபாடு வந்து நீங்கிடும். நீங்கி ஒரு அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த அந்த நல்லதே நடக்க அதில் வழியை வகுத்து கொடுக்கும். நீங்கள் வந்து வாசப்படியெல்லாம் கட்டக்கூடாது, வெளிவாட்டெல்லாம் கட்டக்கூடாது. ஹால் உள்ளே வந்து கட்டணும். இல்லை பெட்ரூம்பு, பூஜை ரூம்பு, சமையல் ரூம்பு இந்த இதில் தான் கட்டணும். வெளியில் வந்து மெயின் வாசக்காலுக்கு இன்னாண்டா கட்டக்கூடாது. அது வந்து திஷ்டிக்காக கட்டுறது, அது வேறு ரகம், அது போல் கட்டலாம். இது வாஸ்து குறைபாடுக்காக நீங்கள் வந்து வீட்டு உள்ளே தான் கட்டணும். நான் சொன்ன மாரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வாஸ்து குறைபாடு வந்து ஓரளவுக்கு அதில் வந்து நீங்கள் மீண்டு வரலாம். நான் சொன்னபடி செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.